நித்திலவல்லி முதல் பாகம். அடையாளம். அத்தியாயம் 17. என்னென்னவோ உணர்வுகள். மதுரை நகரில் இருந்து மோகூர் திரும்பிய இரவில் செல்வ பூங்கோதையின் கண்கள் உறங்கவே இல்லை. தந்தை வந்து ஆறுதல் கூறிய பின்பும் அவள் மனம் அமைதி அடையவில்லை. மதுராபதி வித்தகர் தன் தந்தையிடம் கூறியிருந்த அந்த வாக்கியங்களை எண்ணியே அவள் மனம் கலங்கிக் கொண்டிருந்தது. பெண்கள் உணர்ச்சிமயமானவர்கள். அவர்களுக்கு வாழ்வின் சுகதுக்கங்களை பற்றிய கற்பனைகளே அதிகம். அவர்கள் கூறுகிறவற்றில் இந்த கற்பனைகளையும் உணர்ச்சிகளையும் கழித்துவிட்டே பதங்களுக்கு பொருள் தேட வேண்டும். ஏன் அவர் இப்படி சொன்னார் என்று சிந்தித்து மாய்ந்து கொண்டிருந்தாள் அவள். அறிவும் நல்லது கெட்டது பிரித்து உணரும் மனப்பக்குவமும் வளராமல் அறியா பருவத்து பேதையாகவே தான் இருந்திருக்கலாகாதா என்று தோன்றியது அவளுக்கு. ஒரு விதத்தில் நினைத்து பார்த்தால் அறிவினால் சந்தேகங்களும் கவலைகளும் பயங்களுமே வளர்கின்றன. குழந்தை பருவத்தின் அறியாமைகளும் வியப்புகளும் அப்படி அப்படியே தங்கிவிடும். ஒரு வளராத மனம் வேண்டும் போல் இப்போது உடனே உணர்ந்தாள் அவள். மோகூருக்கும் மதுரை மாநகருக்கும் நடுவே பல காததுவாரம் நீண்டு பெருகி விட்டது போல் தாப உணர்வால் தவித்தது அவள் உள்ளம். தானும் தன் மனமுமே உலகில் தனியாக விடப்பட்டது போல் உணர்ந்தாள் அவள். பெண்கள் உணர்ச்சி மயமானவர்களாமே. உணர்ச்சி மயமானவர்கள். உணர்ச்சிகள் இல்லாமல் வாழ்க்கையில் பின் என்னதான் இருக்கிறது? சுகம் துக்கம் கண்ணீர் சிரிப்பு எல்லாமே உணர்ச்சிகளின் அடையாளங்கள் தாமே. உணர்ச்சிகள் இல்லாமல் இவை எல்லாம் ஏது? இவை எல்லாம் இல்லாமல் வாழ்க்கைதான் ஏது? அவருடைய உயரத்திலிருந்து பார்க்கும்போது வேண்டுமானால் உணர்ச்சிகள் சிறுமையுடையனவாக அவருக்கு தோன்றலாம். அதற்காக எல்லாருக்குமே உணர்ச்சிகளும் கற்பனைகளும் இல்லாமலே போய்விட முடியுமா என்று எண்ணினாள். திருமோகூர் பெரியகாராளர் மகள் செல்வ பூங்கோதை அவிட்ட நாள் விழாவுக்காக மதுரைக்கு போய்விட்டு திரும்பிய இரவை உறக்கமின்றியே கழித்ததால் இரவும் வைகரையும் அவளை பொறுத்தவரை வேறுபாடின்றியே இருந்தன. உறங்காத காரணத்தால் கழிந்து போன ஓர் இரவே ஓராயிரம் இரவுகளின் நீளத்தோடு மெல்ல மெல்ல நகர்ந்து போனாட் போலிருந்தது. மனத்தில் தாப மிகுதியினாலும் எல்லாரிலுமிருந்து பிரிந்து திடீரென்று தான் மட்டும் தனியாகி விட்டாட் போன்ற ஒரு பிரமையினாலும் விடிந்து வைகரை மலர்ந்த பின்னும் கூட சுற்றிலும் இருளே இருப்பது போல் உணர்ந்தாள் அவள். இதை கண்டு அவள் தாய் பதறிப்போனாள்.
பெண்ணே, இதென்ன துயரக் கோலம்? நீ இரவெல்லாம் உறங்கவில்லை போலிருக்கிறதே. உன் கண்கள் ஏன் இப்படி கோவை பழங்களாக சிவந்திருக்கின்றன? கனவில் ஏதேனும் காணத் தகாதவற்றைக் கண்டு பயந்து கொண்டாயா? உன் கண்களையும் முகத்தையும் பார்த்தால் உறங்கினதாகவே தெரியாத போது நீ கனவு எப்படி காண முடியும்? ஏன் இப்படி இருக்கிறாய்? உனக்கு என்ன நேர்ந்துவிட்டது? தாய்க்கு என்ன மறுமொழி கூறுவது என்று புரியாமல் தவித்தாள் செல்வ பூங்கோதை. ஆனால் அடுத்த வினாடியே தாயிடம் அவள் கேட்ட கேள்வியிலிருந்து தனக்கு என்ன நேர்ந்திருக்கிறது என்று தன் தாயை அனுமானித்து கொள்ள இடம் கொடுத்து விட்டாள். அம்மா, நேற்றிரவு வெள்ளியம்பல பகுதியில் ஒற்றன் என்று சந்தேகப்பட்டு களப்பிரர்களின் பூதபயங்கர படை வீரர்கள் யாரையோ சங்கிலியாட் பிணித்து இழுத்து கொண்டு போவதை பார்த்தோமே, அது அந்த திருக்கான பேர்க்காரராக இருக்க முடியாதுதானே? என் மனம் அதை நினைத்தே கலங்கிக் கொண்டிருக்கிறது. திருட பயன்படும் கண்ணக்கோலை பிறர் திருடி விடாமல் ஒழிக்க முயலுகையில் பிடிபட்ட கள்வனைப் போல் எதை மறைக்க முயன்று கொண்டிருந்தாளோ அதன் மூலமே தாயிடம் பிடிபட்டு விட்டாள் செல்வ பூங்கோதை. அவள் கூறியவற்றை எல்லாம் கேட்டு விட்டு சிரித்தபடியே அவள் முகத்தையும் கண்களில் தென்படும் உணர்வுகளையும் கூர்ந்து நோக்கினாள் தாய். பெண்ணின் கண்களில் தெரியும் நளினமும் மென்மையும் நிறைந்த நுண்ணுணர்வுகளை மிகவும் எளிமையாக புரிந்து கொண்டாள். அவள் இங்கிதமாகவும் நளினமாகவும் வினாவ வேண்டிய ஓர் உணர்வின் பிடியில் மகள் கட்டுண்டிருப்பது தாய்க்கு புரிந்தது. நன்றாயிருக்கிறது மகளே, இதற்காகவா விடிய விடிய உறக்கமின்றி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? நீ ஆண்மக்கள் மனவலிமை மட்டுமின்றி உடல் வலிமையும் உடையவர்கள். தங்களுக்கு ஏற்படும் அபாயங்களிலிருந்து மீளவும் தப்பவும் அவர்களுக்கு தெரியும். வீரர்களை பற்றி பேதைகள் கவலைப்பட்டு ஆகப் போவதென்ன? பேதைகளின் கவலைகளையும் கண்ணீரையும் பின் தங்க விடாத வீரர்கள் இவ்வுலகில் எங்கேதான் இருக்கிறார்கள்? அம்மா, ஒவ்வொன்றாய் நீ கேட்கிற கேள்விகளை பார்த்தால் உனக்கு மறுமொழி கூற என்னால் ஆகாது. பெண்ணே, நேரமாகிறது, பொய்கை கரைக்கு நீராடப் போக வேண்டாமா? திருமோகூர் பெரிய காராளர் வீட்டு பெண்கள் சூரியோதயத்துக்கு முன் நீராடி வீடு திரும்பி விடுவார்கள் என்று நற்பெயர் பெற்றிருப்பதை கெடுத்து விடாதே மகளே என்ற அவளையும் அழைத்து கொண்டு பொய்கை கரைக்கு நீராட புறப்பட்டாள் தாய். பனியும் மெல்லிருளும் புலராத மருத நிலத்து வைகரையில் பசும் பயிர் பரப்பிடையே குடங்களை ஏந்தியபடி நீராடச் சென்றார்கள். அவர்கள் நீராடச் செல்லும்போது பெரியகாராளர் மகள் ஏந்தி சென்ற குடம் வெறுமையாயிருந்தது என்றாலும் மனம் நினைவுகளால் நிறைந்திருந்தது. பார்த்து பழகிய மறுநாளிலிருந்து தாயும் தந்தையும் சுற்றமும் உற்றாரும் வீடு வாயிலும் எல்லாம் மறந்து போகும்படி தன்னையே நினைக்கச் செய்துவிட்ட ஒரு சுந்தர இளைஞனை பற்றிய நினைவுகளே அவள் மனத்தில் நிறைந்திருந்தன.
கோழி கூவும் ஒலியும் காற்றின் குளிர்ச்சியும் நடந்து சென்ற வழியின் காலை நேரத்து அழகுகளும் பதியாத அவள் மனத்தில் அழகிய பெண்களும் ஊமைகளாக இருப்பது மோகூரில் வழக்கம் போலிருக்கிறது என்று இதே வழியில் நடக்கும் போது இளைய நம்பி கூறிய அந்த பழைய சொற்கள் மட்டும் அழியாமற் பதிந்திருந்து நினைவும் வந்தன. அது தொடர்பாக அவன் பேசியிருந்த சாதுரியமான பேச்சுகளும் நினைவு வந்தன. பொய்கைக்கரையை அடைந்ததும் முதலில் தாய்தான் நீராடினாள். தாய் நீராடி கொண்டிருந்த அந்த வேளையில் ஆவல் மிகுதியால் செல்வ பூங்கோதை ஒரு காரியம் செய்தாள். பொய்கைக்கரை அலை ஓரமாக ஈர மணலில் கூடல் இழைத்து ஒன்று பார்க்க வேண்டும் என்று தோன்றியது அவளுக்கு. தன் நினைவில் இருக்கும் இனிய எண்ணங்கள் கை கூடுமா கூடாதா என்று அறியும் ஆசையோடு தியானம் செய்யும் போது மூடிக்கொள்வது போல் இரண்டு கண்களையும் மூடிக்கொண்டு வலது கை ஆள்காட்டி விரலால் மணலில் அழுத்தி கோடு இழுத்தாள். தொடங்கிய இடத்திற்கு பொருந்தும்படி தான் இழுத்த கோடு வட்ட வடிவமாக வந்து முடிய வேண்டுமே என்று மனம் வேகமாக அடித்து கொண்டது. அந்த கோட்டை இழுத்து முடிப்பதற்குள் அவள் அடைந்த பதற்றமும் பரபரப்பும் சொல்லி முடியாது. தொட்கிய கோடு வட்டமாக முடிய வேண்டுமானால் சிறிதும் விலகாமல் தொடங்கிய இடத்திலேயே வந்து முடிய வேண்டும். அப்படி முடிந்த வட்டம் நிறைவேறினால்தான் எண்ணம் கைகூடும். எனவே வட்டம் கூடியிருக்கிறதா என்பதை கோடு வரைந்து முடித்த பின்பே கண்களை திறந்து பார்க்க வேண்டும். விரலால் கோட்டை வரைந்து முடித்து விட்டு அவள் கண்களை திறந்து பார்க்கவும் அதே நேரத்தில் அவளுடைய தாய் நீர்ப்பரப்பில் அழுந்த முழுகியதனால் உண்டான பெரிய அலை ஒன்று வந்து கரை ஓரத்து மணற்பரப்பை மூடிக்கோடுகளை அழிக்கவும் இணையாக இருந்தது. அலை செய்த அழிவு வேலையால் வட்டம் பொருத்தமாக இணைந்திருந்ததா இல்லையா என்பதையே அவள் கண்டறிய முடியாமல் போயிற்று. அழுகை அழுகையாக வந்தது அவளுக்கு. கண்களை மூடிக்கொண்டு மீண்டும் விரைந்து கோட்டை தொடங்கி சுழித்து வட்டம் வரைந்தாள். மீண்டும் முன் நேர்ந்தபடியே நேர்ந்தது. அவள் கண்களில் நீர் முட்டி கொண்டு வந்தது. வாய்விட்டு அழவும் முடியவில்லை. அந்த பொய்கை, அதிலே மூழ்கி நீராடி கொண்டிருந்த தாய், அதன் கரைகள், அதில் பூத்திருந்த நீர்ப்பூக்கள், கீழ்வானத்தின் சிவப்பு எல்லார் மேலும் எல்லாவற்றின் மேலும் காரணம் புரியாது எதற்காகவோ சினம் கொண்டாள் அவள். அந்த சினத்தை அவளால் தடுக்க முடியவில்லை. தான் கண்ணீர் சிந்தி அழுவதை தாய் பார்த்துவிடக் கூடாதே என்பதற்காக நீரில் மூழ்கி எழுந்தாள். அவள் நினைத்தது கை கூடுமா கூடாதா என்று கூடலிழைத்து அறிய முயன்ற தன் அற்ப ஆவலும் நிறைவேறாது போய் விட்டதே என்று தவித்து வருந்தியது அவள் மனம். நீராடி வீடு திரும்பும்போதும் தன்னுடைய அந்த ஏமாற்றத்தை தாய்க்கு மறைத்து விடவே முயன்றாள். அவள் தாய்க்கும் தெரியாமல் மறைக்க ஓர் அந்தரங்கம் வாழ்வில் தனக்கு கிடைக்க முடியும் என்பதை சில நாட்களுக்கு முன் அவளே நம்பியிருக்க மாட்டாள். இப்போது அந்த அதிசயம் அவள் வாழ்விலேயே நடந்து விட்டது. தாயிடமும் பங்கிட்டு கொள்ள முடியாத அந்தரங்கம் ஒரு பருவத்தில் ஒரு நட்பை பொறுத்து ஒவ்வொரு இளம் பெண்ணுக்கும் உண்டு என்பதே முதல் முதலாக இன்றுதான் செல்வ பூங்கோதைக்கு புரிந்தது. மகளிர் அறியும் ஓர் ஆருடம்.